நடிகர் விஜயும் த்ரிஷாவும் இறுதியாக லியோ திரைப்படத்தில் இணைந்து நடித்தனர். இந்த நிலையில் திடீரென்று இவர்கள் இருவரும் காதலித்து வருவதாகவும் விஜய் விரைவில் தன்னுடைய மனைவியான sangeetha வை விவாகரத்து செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே த்ரிஷா விஜயுடன் இருக்கும் போட்டோவை பகிர்ந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். கூடவே த்ரிஷாவின் இன்னொரு புகைப்படமும் வைரலானது. அதில் ஒருவரின் ஷூ இடம் பெற்றிருந்தது. இந்த நிலையில் அந்த ஷூவானது நடிகர் விஜயுடையதுதான் என வட்டமிட்டு போட்டோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு கூடவே பாடகியான சுசித்ரா விஜய் த்ரிஷாவிடமிருந்து விலகி sangeetha விடம் இணைந்து வாழ வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த கருத்து கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில இதற்கெல்லாம் மறைமுக பதிலடி கொடுக்கும் விதமாக நடிகை த்ரிஷா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புதிய புகைப்படங்களை பதிவிட்டு பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் உங்களை ஏதாவது ஒன்று அணிய முடியாமல் தடுத்தால் அது முழுக்க முழுக்க பிற மக்களின் கருத்துக்கள் கொண்ட எடைதான் என்று பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவு தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.